வணக்கம். புதுச்சேரி நூறடி ரோட்டில் இயங்கி வரும் ஹாசன் ஹோண்டா ஷோரூமில் 23வது ஆண்டு நிறைவு விழாவும் ஹோண்டா நிறுவனத்தின் இரண்டு புதிய மோட்டார் சைக்கிள்கள் Honda Shine 100 DX, Shine 100 DX மற்றும் ஹோண்டா CB 125 hornet அறிமுக விழாவும் மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி முன்னாள் வருவாய்த்துறை மந்திரி திரு MOHF Shahjahan அவர்கள் இரண்டு ஹோண்டா புதிய மோட்டார் சைக்கிளை அறிமுகம் செய்து வைத்து வழங்கினார்கள். மேலும் அவர் கூறுகையில், இந்த நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் 24வது ஆண்டில் அடியெடுத்து வைப்பதற்கு காரணமான அனைத்து வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி கூறினார்கள். மேலும் இவ்விழாவில் வாடிக்கையாளர்கள், நிதி நிறுவன மேலாளர்கள், ஊழியர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் பங்கேற்று சிறப்பித்தனர். விழாவின் ஏற்பாடுகள் அனைத்தும் ஹாசன் ஹோண்டா பொது மேலாளர் ஸ்ரீதர் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் அவர் கூறுகையில், ஹோண்டா ஹாசன் 100 DX model வண்டியின் கூடுதல் அம்சங்கள் கொண்டுள்ளது. 17 அங்குல சக்கரங்கள், tubeless tyre, preload adjustable suspension, LCD display மற்றும் பல சிறப்பம்சங்கள் உள்ளது.
இந்த ரெண்டு வண்டி கவர் ஆகுது.
அப்படியா?
இப்படி வந்து இப்படி வந்து
கஸ்டமரு.
நீங்களும் இப்படியே கேளுங்க.